சென்னை பட்டினப்பாக்கத்தில் அடுக்குமாடி குடியிருப்பு பால்கனி கூரை இடிந்து விழுந்த விபத்தில் உயிரிழந்த இளைஞரின் குடும்பத்துக்கு ஐந்து லட்சம் ரூபாய் நிவாரண நிதி வழங்கப்படும் என குறு சிறு மற்றும் நடுத்தர தொழில் நிறுவனங்கள் துறை அமைச்சர் தாமோ அன்பரசன் அறிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், தமிழ்நாடு நகர்ப்புற வாழ்விட மேம்பாட்டு வாரியத்தால் சென்னை பட்டினப்பாக்கம் சீனிவாசபுரம் திட்டப்பகுதியில் சிதலமடைந்திருந்த அடுக்குமாடி குடியிருப்பு அகற்றிவிட்டு மறுகட்டுமானம் செய்ய பரிந்துரைக்கப்பட்டுள்ளதை சுட்டிக்காட்டியுள்ளார். இதையடுத்து குடியிருப்புகளை காலி செய்ய வாரியத்தால் அறிவிப்பாணைகள் வழங்கப்பட்டதாகவும் கூறியுள்ளார். ஆனால் குடியிருப்பு வாசிகள் காலி செய்ய மறுத்து வரும் நிலையில் நேற்று இரவு நூற்றி முப்பத்தி நான்காவது பிளாக் மூன்றாம் தளத்தில் பால்கனி கூரை இடிந்து விழுந்ததில் காயமடைந்த சையத் குலாப் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தார். அவரது குடும்பத்தினருக்கு அரசு சார்பில் ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துள்ள அமைச்சர் தாமோ அன்பரசன் ஐந்து லட்சம் ரூபாய் நிவாரண நிதி வழங்கப்படும் என அறிவித்துள்ளார். பொதுமக்கள் ஒத்துழைப்பு அளித்து சிதலமடைந்த குடியிருப்புகளை காலி செய்து தரும் பட்சத்தில் பழைய குடியிருப்புகளை இடித்துவிட்டு புதிய குடியிருப்புகள் கட்டித்தரப்படும் என்றும், இடைப்பட்ட காலத்திற்கு ஒரு குடும்பத்தினருக்கு இருபத்தி நான்காயிரம் ரூபாய் கருணைத் தொகையாக வழங்கப்படும் என கூறியுள்ளார். இந்நிலையில் பால்கனி மேல் கூரை இடிந்து விழுந்து இளைஞர் உயிரிழந்த சம்பவத்தை கண்டித்து அப்பகுதி மக்கள் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். சம்பவத்தை பார்வையிட வந்த சட்டமன்ற உறுப்பினர் வேலுவிடம் மக்கள் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். சாலையில் மறியல் காரணமாக அப்பகுதியில் சுமார் இரண்டு மணி நேரத்திற்கும் மேலாக போக்குவரத்து பாதிக்கப்பட்டது.